Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம கடையில் மாவு வாங்காமல் மாவு அரைக்காமல் ஈஸியான முறையில் pillayarpatti mothagam தான் நம்ம இன்றைக்கி பாரம்பரிய முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்துருக்கு. நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா பொருளையுமே ஒரே அளவாலே அளந்துட்டு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையுமே ஒன்றாவே சேர்த்து நல்லா ஒரு 2-3 தண்ணி போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரிசி பருப்பை கழுவிட்டு வந்துட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வரட்டும். இப்போ தண்ணி வடிஞ்சிட்டு அரிசியுமே ஓரளவுக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ நமக்கு அரிசி ரெடியாக இருக்குது. இப்போ அரிசி வறுக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இது கடாய் மட்டும் இல்லை, இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, அது கூடவே மசாலா இடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இடி உரல், இண்டாலியம் தோசைக்கல். தோசைக்கல் பார்த்திங்கன்னா புடி வச்சது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த அரிசி பருப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் லேசாக நிறம் மாறிட்டு பச்சைத்தன்மை போயிட்டு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வந்துட்டு பருப்பு எல்லாமே நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. இப்போ ஆற வச்சுருந்த பருப்பை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துட்டு வாசனைக்காக கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே மிக்சி கப்பில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு கொரகொரப்பாக இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். நம்ம இந்த கப்பால் தான் 1 கப் அரிசி 1/4 கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருந்தோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1க்கு 3 தண்ணி சேர்க்கணும். நம்ம மொத்தமாக 1.25 கப்பு எடுத்துருக்கிறதால இதில் நான் 3.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசிக்காக 3 கப்பு, அந்த பருப்புக்காக 3/4 கப் தண்ணி. இப்போ இதை 3.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம என்ன தான் இனிப்பு செய்தாலுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தோம்னா தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வேறு ஒரு அடுப்புக்கு மாற்றிட்டு தண்ணி நம்ம கொதிக்க விட்டுடலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம அந்த மோதகத்துக்கு தேவையான வெல்லம் ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அதில் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1.5 கப் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் மிதமான இனிப்பு சுவையோடு இருக்கும். நல்ல இனிப்பு சுவை வேணும்னா 2 கப் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நம்ம பாகு பதமெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். அதில் மண் தூசி இருக்கும், அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறதுக்காக தான் இப்போ இந்த வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சு கரைய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேறு ஒரு அடுப்பில் மாற்றி வச்சுருந்த அந்த தண்ணி பார்த்தி நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு கையால் சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதே கப்பால் துருவுன தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரிசி கலக்கும் போதே அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கலக்கணும். மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நம்ம சேர்த்துருந்த அரிசி பருப்பு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கட்டியாகி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது மண் தூசு இருக்கிறதால நம்ம மாதிரி வடிகட்டி சேர்த்துக்க. நீங்கள் சுத்தமான வெள்ளை மண் தூசு இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த வெல்லத்தை அப்படியே சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணி சேர்த்த பிறகு நமக்கு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஆகும். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்தில் நமக்கு நல்லா டைட்டாக இறுகி வந்துடும். வெள்ளமெல்லாம் இழுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளமெல்லாம் நல்லா இழுத்துட்டு டைட்டாக இறுகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனை பிடிக்காதவங்க நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக நமக்கு ஆறி வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ பாருங்க நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். கொழுக்கட்டையோ இல்லை மோதகமோ நம்ம பிடிக்கிற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் மோதகாச்சி வச்சுருந்தீங்கன்னா அதில் பண்ணிக்கலாம். மோதகாச்சி உங்கள்கிட்ட இல்லைன்னா கையில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் தடவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு அப்படியே கையால் மேலே லைட்டாக இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா அந்த பூண்டு ஷேப் மாதிரி பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக நமக்கு மோதக ஷேப் கிடச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி மோதகாச்சி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை நல்லா உள்ளே போட்டு ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மோதகம் ஷேப்பில் அருமையாக அந்த அச்செல்லாம் பதிஞ்சு நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோதகம் இதே மாதிரி நான் மீதம் இருக்கிறதையுமே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிறேன். நான் ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மோதகங்களை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் தண்ணியுமே வச்சுருந்தேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ரெடியாக இருக்குது கொதிச்சு. இப்போ நம்ம அதை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வேக விடுங்க. நம்ம ஏற்கனவே இது நல்லா வறுத்துட்டு திருப்ப வேக வச்சு வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு மட்டும் இருந்துச்சுன்னா போதும். பாருங்க, நல்லா நிறம் மாறிட்டு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை உடனே நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு குழ குழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா ஆற விட்டுடுங்க. வெளியே எடுத்து வச்சுட்டு அப்போ நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த குழ குழப்பெல்லாம் இல்லாமல் நல்லா அருமையாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே ஆறிடுச்சு. குழ குழப்பு எதுவுமே இல்லாமல் அழகான ஷேப்பில் நமக்கு அருமையான பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.